உனக்கு உடல் இச்சை வந்தால் பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோடு உணவு உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னது பெரிய விஷயம்.
புலவர் கலியபெருமாள் மருமகள் அமுதா நம்பிய பக்கத்துல வச்சுக்கிட்டே தான் seeman வந்து இந்த அளவுக்கு பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி அருவருப்பா பேசுறாரு. எப்பவுமே seeman பெண்களை பாலியல் சார்ந்து பேசும் பொழுது தன்னை சுத்தி பாதுகாப்பு கேடயமா பெண்களை வச்சு பயன்படுத்துறாரு. ஆழமான பாலியல் வக்கரம் எண்ணம் கொண்டவனால மட்டும்தாங்க இந்த மாதிரிலாம் பேச முடியும். அம்மா பையன், அப்பா பொண்ணு, அக்கா தம்பி, என்னங்க இதெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு இப்ப தேவையா? பல்லாயிரக்கணக்கான பேர் இந்த சொல்லாடலை வந்து தமிழ்நாட்டில இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மா எப்படிங்க இதை கேட்டுட்டு பையனை ஏறு எடுத்து பாப்பா? காளியம்மாளை தங்கச்சின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த தங்கச்சியை எவ்வளவு இழிவா பொது மேடையில பேச முடியுது சீமானால? தங்கச்சின்ற ஒரு உறவு முறையை கெடுத்து சீரழிச்சிட்டான்.
இந்த என் தங்கச்சிக்கு இந்த எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே. ஏய், நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன இருக்கு அந்த உன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்றது. அப்பா நான் அப்படி போவேன் இப்போ சலையே சீமாண்டி சீமாண்டின்னு. ஏ ஒரு சிடுமுஞ்சி நினைச்சா இவன்ட்டே ரொமான்ஸ் இருக்கு போல இருக்கா அப்படின்ட்டு நம்ம முதுக நோண்டி அழுக்க மோந்து பார்க்குறவன் அவன் மோந்து பார்த்துட்டு நீனு கொஞ்சம் மோந்து பாரு, நீனு கொஞ்சம் மோந்து பாரு, அயோக்கியப்பு.
திருமணத்துக்கு ஓதப்படுகிற மந்திரங்கள் எல்லாம் எவ்வளவு தவறான பொருள்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
இப்ப எல்லா பழ
தவசத்துக்கு அவங்க மந்திரம் சொல்றாங்க இல்லையா, அந்த மந்திரத்துல வரக்கூடிய வாசகங்கள் என்ன சொல்லுதுன்னா, ஒருவேளை என்னுடைய தாய், எவ்வளவு அசிங்கமா இருக்குதுன்னு பாருங்க, அது சொல்லவே கூசுது, இருந்தாலும் மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். ஒருவேளை என்னுடைய தாய் என்னுடைய தந்தைக்கு, அதாவது என்னுடைய உலகியலாக இருக்கக்கூடிய இந்த தந்தைக்கு பெறாமல் வேறு யாருக்கோ என்னை பெற்றிருந்தால் நான் தரக்கூடிய இந்த பூசையின் பலன்கள் எல்லாம் என்னுடைய பயாலஜிக்கல் ஃபாதர், என்னுடைய உண்மையான தந்தையை போய் சேரட்டும். இப்படி ஒரு அசிங்கமான பூசை நமக்கு தேவையா?
அவன் சாஸ்திரத்துல ஒரு தடவை இப்போ புராணத்துல எழுதிட்டாங்களே, அவன் சாஸ்திரத்தை நாங்க மூத்திரத்தை பெஞ்சு தூர போட்டு போயிட்டே இருந்துட்டான் கடந்து. உன்னையே சூத்திரன் உன்னை தேவடியாமேன்ட்டான் தேவடியாமேன்ட்டான் உன்னை அதுன்ட்டான் உன்னை விட்டு போறேன் விட்டு போறேன்னு ஒரு தடவை என்னை ஒருத்தன் போடான்ட்டான். என்னென்ன உங்களை போடான்னு சொல்லிட்டான், என்னென்ன உங்களை போடான்னு சொல்லிட்டான். மயிரே போச்சு கச்சாது வச்சான்னு வெட்டி போயிட்டே இருப்பேன் நான். சும்மா ஏதாவது பேசிட்டு கூடாது. வந்துக்கிட்டா யார் நீ முதல்ல,
ஒரு அருவருப்பான சொற்களை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேச வச்சுட்டாரு seeman. உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இது சரியா? எந்த யூடியூப் ஊடகத்தை திறந்தாலும் இந்த
நீ யாருமா, நீ யாருமா? அந்த பொம்பளை ஏதோ பண்ணிட்டாரு பண்ணிட்டாருங்கிற உன்னை எதுவும் பண்ணலையாமா, அதான் பிரச்சனையாமா? என்ன நீங்க? அந்த அம்மா சொல்லுது, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு ஒரு கோடி கொடுத்து செட்டில் பண்ணாருன்னா, ஜூனியர் ஆர்டிஸ்ட் யார் தெரியுமா? வீரலட்சுமி தான்.
எதுக்கு அவளுக்கு இவ்வளோ கோபம்? அன்னைக்கு செட்டில் பண்ணும்போது இந்த மூஞ்சிக்கு இவ்வளோ போதும்னு குறைவா காசை கொடுத்துட்டேன். அந்த கோபத்தில் இப்போ வந்து கத்திக்கிட்டு இருக்கு. என்ன உனக்கு? என் மனைவி நான் இருக்கும் போதே இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உற வச்சுக்கிட்டு அதை குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு மாநாட்டில் தீர்மானம் போட்டவர்.
தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறாரு. அதை நிறைவேற்றி கிட்டத்தட்ட எண்பத்தைந்து ஆண்டுகள் ஆகுது. அன்றைய காலகட்டத்துல எண்பது வயது முதியவர்கள் பன்னிரண்டு வயது இளம் பெண் குழந்தைகளை திருமணம் செய்வாங்க. திருமணம் செய்வங்க இறந்து போயிடுவாங்க, அவங்க இளம் விதவையா தான் இருக்கணும். ஆண்மை இல்லாதவர்கள் தன்னுடைய கௌரவத்துக்காக பெண்களை திருமணம் செய்வாங்க. இளம் விதவைகள் ஒரு ஆணோட உறவு கொண்டால் அவங்களை அடித்து கொல்லப்பட்டார்கள். ஒரு கணவன் தன் மனைவியை சந்தேகத்தின் பேர்ல அடிச்சு கொல்லுவான். ஒரு மனைவி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால வேற ஒரு ஆணோட உறவு கொண்டால் அடித்து கொல்லப்பட்டார்கள். அது இன்றைக்கு வரைக்கும் தொடருது. அதை கருத்தில் கொண்டு பெரியாரால் இயற்றப்பட்ட அந்த தீர்மானம் இப்ப உச்சநீதிமன்றம் சட்டமாக்கியிருக்கு. இந்திய அரசு சட்டம் அதை சொல்லுது. ஆனா அப்ப பெரியார் என்ன சொன்னாரு? பாலியல் தேவை மட்டுமே கணவன் மனைவி உறவுக்கு இணக்கம் தராது. அன்பும் அரவணைப்பும் புரிதலும் ஒழுக்கமும் மட்டுமே நீண்ட காலத்திற்கு கணவன் மனைவி உறவை இட்டு செல்லும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு.
திருமண பந்தத்தை தாண்டிய தகாத உறவு குற்றமில்லை என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் மற்ற நாடுகளில் உள்ள நிலை குறித்து இப்போது பார்க்கலாம்.
இது பெண்ணிய உரிமையில வருதா? கர்ப்பப்பைய அறுத்து வீசு, அறுத்து வீசு. நீ எதுக்கு புள்ள பத்துக்கிற? எதுக்கு புள்ள பத்துக்கிற? தாலி கட்டி நீ உனக்கு நீ புள்ள பெத்துக்கிறாத, புள்ள பெத்துக்கிறாத, புள்ள பெத்த அடிமையாகாத. கர்ப்பப்பையை அறுத்து வீசு என்று பெரியார் சொன்னார் பெண்ணிய சுதந்திரத்துக்காக. நீ சுதந்திரமா இரு என்று சொன்னார் என்றீங்களே, உங்க பொண்டாட்டி எல்லாம் ரெண்டு மூணு புள்ள பெத்திருக்காங்களே, ஏன் கர்ப்பப்பையை அறுத்து வீசல?
இப்போது நம்முடைய காரியத்துக்கு ஒரு வெற்றி, இதை நாம பாராட்ட வேணுங்கிறது. இப்போ நாங்கள் பாடுபடுறதுன்னா நமக்கு இருக்கிற முட்டாள்தனம் எல்லாம் மதத்துறையிலே தான் இருக்கு, சமுதாயத்துறையில தான் இருக்கு. மற்ற
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில பெரியார் சொன்ன கருத்து அது. உங்களுக்கு இந்த கர்ப்பப்பை தான் உங்களை அடிமையாக்குது, உங்க கர்ப்பப்பை தான் உங்களை கொல்லுதுன்னு நினைச்சீங்கன்னா அந்த கர்ப்பப்பையை தூக்கி எறிங்கன்னாரு. இப்ப ஏதாவது ஒரு பெண்ணை பன்னெண்டு வயசுல திருமணம் செய்யுங்க பார்ப்போம், பதினாறு பிள்ளைங்களை பெற்றெடுங்க பார்ப்போம். இப்ப எத்தனை குழந்தைகளை பெற்றெடுக்கணும்னு சொல்லி பெண்கள் வந்து முடிவு செய்யறாங்க. அந்த வாய்ப்பு அப்ப கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னவர் பெரியார்.
பிறர்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு, சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார். நீங்க